மலேசியாவில் இப்போ என்ன தான் நடக்குதுன்னு தெரியலை. அஞ்சாந்தேதி பத்தாவது மாதம் இந்த வீடியோ வெளியாகுது. சோசியல் மீடியா ஃபுல்லாக இந்த வீடியோ தான் வைரல் ஆச்சு.
A mamak restaurant in Kuala Lipis, Pahang has been ordered to close for fourteen days after a viral video allegedly showed a worker cleaning a pot with a broom.
அதன் பிறகு மறுநாள் ஆறாம் தேதி பத்தாவது மாதம் இந்த வீடியோ வெளியாகிருக்கிறது.
Penjual roti canai depan ni, dia orang basuh kuali dia orang guna air longkang kat sini.
நீங்களாம் எங்கேருந்துடா வரீங்க? எப்படி நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுது உங்களால்? ஒரு சுத்தத்தை பற்றிய ஒரு அடிப்படை அறிவு கூடவா இல்லாமல் இருக்கிறீங்க நீங்கள்லாம்? முதல் வீடியோவில் வந்து ஜாடை வச்சுக்கிட்டு சட்டியை கழுகுறாரு. அது வந்து சட்டியை கழுவுறதுக்குன்னு ஒரு சிறப்பான ஜாடு அப்படின்னு ஒரு செய்திகள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் கேமரா எடுக்கிறவங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. அது வந்து ஒரு கூட்டுற ஜாடு, ஒரு அழுக்கான ஒரு ஜாடு, ஒரு அசுத்தமான ஜாடு. அதை வச்சு நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை சமைக்கிற சட்டியை நீங்கள் எப்படி கழுவுறீங்க அப்படிங்கிறத மட்டும் தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ இந்த கடை பதினாலு நாளைக்கு சுகாதாரத்துறை அதிகாரிகளால் இழுத்து மூடப்பட்டிருக்கு. அந்த சர்ச்சை ஓய்றதுக்கு முதல்லையே இந்த ரொட்டிச்சானை போடுற அந்த சட்டியை வந்து அல்லூர் தண்ணியில் கழுகுற ஒரு வீடியோ ஜீரணிக்க முடியாத சம்பவங்களாக இருக்கிறது. இது போன்று அதிகமான அந்த அசுத்தங்களை செய்கிறது வந்து பெரும்பாலும் அந்நிய தொழிலாளர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க நாட்டில் அவங்க எப்படி இருந்தாங்களோ அதே இதை மலேசியாவிலும் வந்து அவர்கள் உணவுத்துறையில், சாப்பாடு தொழிலில், மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே அவர்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை கண்டித்து அதை சரிப்படுத்த வேண்டிய கடமைகள் யாருக்கு இருக்குது? உணவக உரி உரிமையாளர்கள் தான் அதை செய்யணும். ஆனால் உணவக உரிமையாளர்கள் எவ்வளவு நேரம், எத்தனை ஊழியர்களை, எத்தனை தொழிலாளர்களை அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு கவனித்து அதை செய்ய முடியும். இன்று பல உணவகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முதலாளிமார்கள். எல்லா கடைகளிலும் அவர்கள் எப்படி இது போன்ற விஷயங்களை கண்காணிக்க முடியும்? ஆனால் கண்காணிக்க வேண்டிய அவசியத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். ஏன்னா சிசிடிவி வசதிகள் இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்க, எது செய்கிறாங்கிறத அது மூலமாக கூட பார்த்து அதை கண்டித்து சரி செய்யக்கூடிய வசதிகளை நம்ம பின்பற்றலாம். சமீபத்தில் நான் பசியாறதுக்காக ஒரு கடைக்கு போனேன். அந்த ரொட்டி சாணை போடுற அந்த நபர் வந்து உட்காந்துருந்தாரு. தலையை நல்லா சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவட நான் போய் ரொட்டி சாணைன்னு சொன்னதோட டப்புன்னு அவர் என்ன செய்றாரு, மாவு எடுத்து வீச ஆரம்பிக்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், இப்போ நீங்கள் தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, கையை சொரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, ரொட்டின்னு சொன்னதோட அதே கையோட நீங்கள் வந்து ரொட்டி போடுறீங்க, இது எப்படி சரியாகும்? நீங்கள் சொரியறீங்களா சொரியலையோ, உட்காந்துருந்தீங்களா, ஒருத்தவங்க வந்து ரொட்டின்னு சொல்கிறாங்களா, முதல் வேலையை போய் கையை கழுகிட்டு அதன் பிறகு வந்து போட்டால் தான் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். இல்லாட்டா அது ஒரு ஒரு அருவருப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். எப்பவுமே நீங்கள் அதை கடைப்பிடிங்கன்னு நான் அவரை கண்டிச்சேன். அதோட போய் கை கழுவிட்டு வந்து வேற மாவை எடுத்து ரொட்டி போட்டார். அதாவதுங்க, ஒரு மறைவான இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, வெளிப்படையாக எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி விஷயங்களை எப்படி அவங்க அவ்வளோ அசால்ட்டாக செய்ய முடிகிறது? இது வந்து ஒரு உறுத்தலாக அவர்களுக்கு இருக்காதா? இது சுத்தம் இல்லையே அப்படிங்கிறது கூட அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. இவ்வளவு நவீன வளர்ச்சி அடைந்த காலத்திலும் அல்லூர் தண்ணியில் வந்து சட்டியில் கழுகுறது, ரோட்டில் ஓடுற தண்ணியில் சட்டியில் கழுகுறது, இது போன்ற மோப்பு கட்டையை வச்சுக்கிட்டு சாப்பாட்டு உணவு தயாரிக்கிற இடங்களை சுத்தம் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி அவர்களால் செய்ய முடிகிறது என்பது நம்மளுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. என்னுடைய கடையில் கூட ஒரு வெளிநாட்டு நபர் வேலை செய்கிறார். அந்த பர்கரோட இறைச்சியை எடுக்கும்போது அது தவறி கீழே விழுகிறது. பக்கத்தில் கஸ்டமர் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அசால்ட்டாக அதை எடுத்து மீண்டும் அந்த பைக்கிலே வைக்கிறார். நாம் பக்கத்தில் இருக்கிறோம், பார்க்குறோம், உடனே அவரை கண்டிச்சு அதை தூக்கி குப்பையில போடு அப்படின்னு சொல்கிறோம். இது போன்ற விஷயங்களில் இந்த அந்நிய தொழிலாளர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? ஒரு கீழே விழுந்த ஜாமானை எடுத்து அதை மீண்டும் வைக்கிறோமே, பக்கத்தில் கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு அறிவு கூட அவங்க இல்லாமல் ரொம்ப அசால்ட்டாக எடுத்து மீண்டும் அந்த பைக்கிலே வைத்து வைக்கும்போது அதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அது சுத்தம் இல்லைங்கிற விஷயங்கள் எப்படி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. போல ஒரு உணவு பொட்டலம் வந்தது, அவருக்கு நம்ம சாப்பிட கொடுக்குறோம். சாப்பிட்டுட்டு அந்த சோஸ் இருக்கிற அந்த கப்பை வந்து அவர் என்ன செய்றாரு, கழுகிட்டு மீண்டும் பயன்படுத்துவதற்காக வைக்கிறார். அதை பார்த்து விட்டு நான் கண்டித்தேன்.
எப்படி இப்படிலாம் நீங்கள் செய்றீங்க, எப்போ அதை பயன்படுத்தி பயன்படுத்திட்டோமோ அதை மீண்டும் அதை பயன்படுத்தக்கூடாது, தூக்கி குப்பையில் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அதை செய்கிறாங்க. இப்படி முதலாளிமார்கள் பக்கத்திலே இருந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் எது செய்கிறார்கள் என்பதை முழுமூச்சாக பார்த்து ஒன்று ஒன்றே அவர்களை கண்டித்து சரி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அது மாதிரி வந்து கரண்டி எடுக்க சொன்னோமா அப்படியே கரண்டி எடுத்துட்டு வந்து கறி அள்ளிக்கிட்டு இருப்பாங்க. அதை கழுவுங்க, ஏன்னா அது நைட் நேரங்களில் இருக்குது, அதில் எதுவும் ஓடி இருக்கலாம், பட்டிருக்கலாம், எதை எடுத்தாலுமே கழுவிட்டு தான் இங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஆக தொழிலாளர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால நஷ்டப்படுறது இந்த கடையை வைத்து நடத்தக்கூடிய முதலாளிகள். பதினாலு நாளைக்கு ஒரு கடை அடைச்சா அந்த வியாபாரத்தோட சூழ்நிலை என்ன? அவங்களுக்கு வாடகை பிரச்சனை இருக்குது, தொழிலாளர்கள் பிரச்சனைகள் இருக்குது, அனைவருக்கும் சம்பளம் கொடுத்தாக வேண்டும். பதினாலு நாள் என்பது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தான். அந்த பதினாலு நாள் அடைச்சிட்டு அவங்க என்ன செய்ய முடியும்? இது போக அந்த கடையை பற்றிய ஒரு தவறான தோற்றம் வாடிக்கையாளர்கள் மத்தியில் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அந்த கடைக்கு வருவார்களா என்பதெல்லாம் கேள்விக்குறி. ஆகவே இந்த அவதூறுகள் நிறைந்த இந்த காலத்தில் முதலாளிமார்கள், குறிப்பாக உணவக தொழிலை வைத்து நடத்தக்கூடிய நம்முடைய முதலாளிமார்கள் தங்களுடைய தொழிலாளர்களை சேர்க்கும் முன் அவர்களுக்கு இந்த நாட்டில் உள்ள அந்த சுத்தங்கள் பற்றிய விழிப்புணர்வுகளை கொஞ்சம் பயிற்சிகள் கொடுத்து அதன் பிறகு அவர்களை வேலைக்கு அமர்த்தினால் இது போன்ற வீண் பிரச்சனைகளை நாம் தவிர்க்க முடியும். இது போன்ற விஷயங்களில் நாம் கண்டிப்பாக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நாம் இருக்கிறோம். சமீபத்தில் நான் சென்னைக்கு போயிருக்கல கூட சாப்பிட்டோம் மதியம் சாப்பாடு. அந்த மிச்சம் இருக்கிற கறி என்ன செய்றாங்க, கொண்டு போய் மீண்டும் அந்த கறியிலே ஊத்துறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க போனா நமக்கு ஆச்சரியமா இருக்குது. வெளிநாடுகளில் சர்வசாதாரணமாக இருக்க போல் இருக்கு. ஆனால் அதே வந்து இங்கேயும் அவர்கள் அப்படியே பயன்படுத்துவதற்கு, அப்படியே நடைமுறைப்படுத்துவதற்கு முயலும் போது அது இந்த நாட்டுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் என்பதை நம்ம நாம் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே உணவகங்களை நடத்தக்கூடிய முதலாளிமார்கள் தங்களுடைய தொழிலாளர்களுக்கு முடிந்த அளவு இந்த அடிப்படை சுத்தங்களை, பயிற்சிகளை கொஞ்சமாவது கொடுத்து அல்லது அவர்களுக்கு தெரியப்படுத்தி அதன் பிறகு வேலைக்கு அமர்த்தி இது போன்ற சர்ச்சைகளை தவிர்த்துக் கொள்ள முயற்சிகள் பண்ண வேண்டும். நன்றி.